நீங்க ஃபீல் பண்ணாதீங்கம்மா. சாலினி இங்க எங்கேயாவது தான் பக்கத்துல போயிருப்பா. நம்ம எப்படின்னா அவளை தேடி கண்டுபிடிச்சிடலாம். நீங்க அழாதீங்க. நான் எல்லார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன். வரல வரலன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு பயமா இருக்கு. வீட்டில் இருக்க பொருளெல்லாம் உடஞ்சி அங்கங்கே கிடக்கதை பார்த்தா இன்னுமே எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏதாவது விபரீதமா நடந்திருக்குமோன்னு. ஆண்டி நீங்க எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. சாலினியை கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம்மா, அழாதீங்கம்மா.
ஷாலினி, என்னாச்சு மச்சான்? வீடே அலங்கோலமா கிடக்கு. அதான்டா மச்சான் எனக்கு ஒன்றும் புரியல.
நீ எதுக்குடா இப்போ இங்க வந்த? உன்னை பார்த்ததுல இருந்து தான் என்னோட சாலினிக்கு இவ்வளவு பிரச்சனையும். நீ தான் அவளை ஏதாவது பண்ணி இருப்ப. உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு. ஏய் சுவி, சும்மா இரு. முத அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணு. எதுக்கு வந்திருப்பான்? சாலினியை இன்னும் கஷ்டப்படுத்தலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பான். ஒழுங்கு மரியாதையா அங்கிருந்து போயிரு. இதுக்கு மேல அங்க நின்னுகிட்டு இருந்தா உனக்கு மரியாதை இல்லாம. உன்னாலதான் சாலினிக்கு இவ்வளவு பிரச்சனையும். அவளோட வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம ஆக்கிட்டல நீ.
என்ன சொல்ற? ஷாலினிக்கு என்னாச்சு?
சும்மா நடிக்காத. நீ தான் சாலினி ஏதாவது பண்ணிருப்ப. என்ன பண்ண சொல்லு. பாஸ், என்ன பாஸ் ஆச்சு? வீட்டுல இருந்த சாலினியை காணோம். அவ உங்களை நினைச்சுதான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. நீங்க அவர்கிட்ட பேசலன்னு சொல்லிட்டு நீ கல்யாணத்துக்கு கூட எவ்வளவு வற்புறுத்தி கூப்பிட்டோம். அப்பயும் அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. நீங்க இல்லாத இடத்துக்கு அவ எங்கேயுமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு எங்க கல்யாணத்துக்கு கூட வரல. அதனாலதான் சுவி இவ்வளவு வருத்தமா இருந்தா இவ்வளவு நேரம். இப்ப அவளை காணும்னு சொல்லி தெரிஞ்சது அவ இன்னும் கோவத்துல இருக்க உங்களை பார்த்ததும்.
என்ன சொல்றீங்க? ஷாலினியை காணுமா?
சும்மா நடிக்காத. அவளை என்ன பண்ண சொல்லு. இல்லைன்னா இப்ப நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம் மேல.
ஏய் சுவி, வாய மூடு. என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா நீ? என் ஷாலினிக்கு என்னாச்சு? ஷாலினி, ஷாலினி, இங்க பாரு, இப்பதான் அவனுக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு. ஷாலினி இவ்வளவு நாள் யாரை விரும்பிக்கிட்டு இருந்தாலோ அது சந்தோஷ் தானே. இப்பதான் அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்து அவளை பார்த்துட்டு பேசிட்டு தான் போயிருக்கான். நீ ஒண்ணும் தெரியாம வாய்க்கு வந்தபடி அவனை பத்தி பேசாத.
என்ன சொல்றீங்கண்ணா?
ஆமா, ஷாலினி விரும்பினது சந்தோஷ் தானே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஐயோ, என் பிள்ளை எங்க போனான்னு தெரியலையே கமலி. யாராச்சும் கண்டுபிடிங்களே. ஒன்றும் ஆயிருக்காதுமா, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். நீங்க அழாதீங்க. அப்படின்னா சாலினி கண்டிப்பா அவளா எங்கேயும் போயிருக்க மாட்டா. யாராவது ஒருவேளை அவளை கடத்திருப்பாங்களோ? அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த முயற்சி பண்ணும்போது இந்த பொருளெல்லாம் உடஞ்சிருக்குமோ? சுவி சொல்றது சரிதானே தோணுது. ஏன்னா சாலினியை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். அவ அந்த மாதிரிலாம் எதுவும் முடிவு எடுக்க மாட்டா தப்பா.
ஆனா அவளுக்கு அவளை கடத்திட்டு போற அளவுக்கு யாரு எதிரி இருக்கா? அப்படி யாரும் இல்லையே.
பிரதர், ஆனா ஒரு நாள் ஷாலினி அக்கா ஒருத்தவங்ககிட்ட சூப்பர் மார்க்கெட்ல கோவமா பேசிட்டு போனாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமா?
யார் அந்த பொண்ணு? யாருக்கிட்ட சண்டை போட்டிருப்பா ஷாலினி?
எங்க அவங்க சொல்றது வேற யாரும் இல்லைங்க, அந்த வேணி தான்.
வேணியா? வேணிக்கிட்ட எப்ப ஷாலினி சண்டை போட்டா?
ஆமாங்க, ஒரு டைம் சூப்பர் மார்க்கெட்டில் வச்சு சாலினியும் அவளும் பார்த்து பேசினாங்க. அப்போ தான் பெரிய சண்டை ஆயிடுச்சு. அப்போ சாலினி அடிக்க வேற செஞ்சுட்டா வேணிய.
இதை ஏன் நீ என்கிட்ட அப்பவே சொல்லல?
சாலினி தாங்க உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டா. அதனால தான் நான் சொல்லலை.
நீ இது வரைக்கும் என்கிட்ட எதுவும் மறைச்சது இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ இவ்வளவு பெரிய வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கியா நீ?
எங்க சாலினி தான் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பிரச்சனை ஆகும்னு பயந்து சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால தான் நான் சொல்லலை.
அப்ப அவ தான் ஏதாவது நிச்சயமா ஏதாவது பண்ணிருப்பா. அன்னைக்கு கூட சந்தோஷம் பார்த்து ஷாலினி உனக்கு சொந்தமானவல்ல இன்னொருத்துக்கு சொந்தமானவான்னு கேவலமா பேசினான். அவ பொண்ணே இல்ல, அதனால அவ எந்த எல்லைக்கு வேணாலும் போவா.
சாரிங்க, என்னையும் மன்னிச்சிருங்க.
இப்ப நான் போய் அவளை என்ன பண்றேன்னு பாரு.
ப்ரோ, நானும் வரட்டுமா?
வேண்டாம் மச்சான், உனக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, நீ எங்கேயும் அலைய வேண்டாம், நீ பத்திரமா இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சந்தோஷ், சந்தோஷ் மச்சான், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம்டா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத.
என்னது இது, இலையெல்லாம் இப்படி இருந்தா எப்படி கட்டுப்படி ஆகும் எனக்கு? அவ்வளவு இலையும் வெடிப்பு வெடிப்பு வெடிப்பு. இப்படி வெடிப்பு வெடிப்பா இருந்தா என்ன இலைய வெட்டி பீடி சுத்தியது? வேற எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து இலைய வாங்கி மறுபடியும் மறுபடியும் நமக்கு தான் நட்டம். எவ்வளவு ரூபாய்க்கு நம்ம வேற இலைய வாங்கி வாங்கி கொண்டு கொண்டு கொட்ட எரிச்சலா வருது. பியாசடிக்கிறது பீடி சுத்துற வேலையை விட்டுட்டு எந்த போயிடலாமான்னு இருக்கு. நாலு முடி நாலு முடி எவ்வளவா நாலு முடி எட்டு முடி நீ எவ்வளவு இருந்தாலும் இங்க வந்து பேசுங்களா. என்ன நாலு முடி ரொம்ப டென்ஷன்ல இருக்கியே? நீதானா? வா வா. ஆமா, கதவை திறந்து போட்டுட்டு இங்க வந்து உட்கார்ந்துருக்கீல என்ன?
அதானே நான்லாம் அடுப்பங்கிற வரைக்கும் போயிட்டு உள்ளே போயிட்டு வாரேன்.
அட வா பெரிய பொண்ணு, நீமா வந்த?
ஆமாம், ரெண்டு பேரும் ஜோடியாக தான் வந்தோம்.
அட ரெண்டு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கீல என்னடே? லட்சி வீட்டுக்கு தான் முத போனோம். லட்சி தூங்கிட்டு நடந்தது, அதான் நேரம் அங்க வந்துட்டோம். டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமா லட்சுவே, சரி போவோம் நாலு மணி என்ன பண்ணுதுன்னு போய் பார்த்துட்டு வருவோன்ட்டு நேரம் அங்க வந்துட்டோம். அது சரி, இல்லைன்னா அந்த பக்கம் எட்டி பார்க்க முடியல, அதான் என்னன்னு கேட்டேன். அம்மா பெரிய பொண்ணு, உங்க மாமியார்லாம் ஒன்னே ஒன்னும் சொல்லலையாக்கும். உன் மாப்பிள்ளை மாலை போட்டிருக்காரு, நீ வீடு வீடா சுத்திக்கிட்டு தெரியா? ஒரு வீட்டுல வாசம் இருக்கும் வாசம் இருக்காது, நீ இப்படி சுத்திக்கிட்டு தெரிஞ்சா உன் வீட்டுல ஒண்ணும் சொல்ல மாட்டாவளா?
எனக்கிட்டே மெனக்கட்டு வெளியே வாசலில் மஞ்சள் வேப்பத்தொல்லை எல்லாம் போட்டு வெளியே குத்துமணியில் இப்போ நிறையா தண்ணி வச்சுருக்கோம், மஞ்சள்லாம் போட்டு. நான் அதில் காலெல்லாம் கழுவிட்டு அப்படி தான் உள்ளே போவேன்.
போடு, உன்னைய திருத்த முடியாதுன்னு உன் மாமியாருக்கு தெரிஞ்சு போச்சு போல.
சும்மா இருங்கக்கோ.
ஏல உமா, உன் வீட்டுல உன் நாத்தனார் வந்திருந்தாளா? அவ போயிட்டாளாக்கும். ஐயா அதையும் கேக்கியே, அவ போமண்டா போல இருக்கு. வீட்டுல இருந்து ஒரு ஏழு எட்டு லட்சம் வாங்கிட்டு தான் போவான்னு நினைக்கேன். அடே அப்பா, சமூகம் பெரிய இடம் தான். அவன் ஏழு எட்டு லட்சம் என்னவா? ஏழு எட்டு லட்சத்துக்கு என்ன செலவா? வீடு கிட்ட எதுவும் கட்ட போறாவளா? இல்ல நாலு முடி ஹோட்டல் வைக்க போறாவலாம். ஹோட்டல் பிசினஸுக்கு என்ன காசு கொடுக்கணுமா? போடு, என்ன கொடுக்க போறியா? ஆ நல்லா கொடுப்பாவ. நான் கொடுக்கூடாண்டா.
நீ என்ன கொடுக்கது? உங்கள் மாமியார் வீட்டை விற்று கொடுக்கும்.
ஆ வீட்டை வித்துட்டு நடுத்தருவுல போய் கிடக்கணுமா நாங்களாம்?
அதை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை இருக்குது?
அதுவும் சரிதான், அந்த கிழவி செஞ்சாலும் செய்யும்.
இப்பே வீடு வீடா சோறுங்க, அதுக்கப்புறம் ரோட்டில் கிடந்தேன்னா அப்புறம் நினச்சி பார்ப்போம். கூடாரத்தை போட்டுட்டு ஒரு டைம் கிடந்தியே அந்த மாதிரி கிடப்பான்னு நினைக்கேன். கொஞ்சம் நினச்சி பார்க்கட்டுமா?
செருப்பு பிஞ்சிரும். ஏதாவது ஐடியா சொல்லுவாள்னு பார்த்தேன்னா என்னைய தெருவு நடுத்தருவுக்கு கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காளுவே. என்ன ஐடியா சொல்ல சொல்றா? உன் நாத்தனாரை எப்படி வீட்டை விட்டு வரட்டுறதுன்னா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன். வரட்டுறதுலாம் எனக்கு தெரியும். இந்த காசு வாங்காம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்களேன். இல்ல காசு வாங்காம இருக்கிறதுக்கு என்னத்தெல்லாம் ஐடியா சொல்லியது?
அதானே நம்மளாம் என்ன நாத்தனார் வேலை விரட்டிக்கிட்டா இருக்கோம் என்ன? இதுக்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கா.
இல்ல இப்போ உங்களோட நாத்தனார வரட்ட ஐடியா கேட்கல, காசு வாங்காம இருக்கதான் ஏதாவது ஐடியா கேட்டேன். இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா வாயை முடிக்கிட்டு இருங்க.
எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு ஏழு எட்டு நாத்தனார் வேலை இருந்திருந்தா எங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு தான் அப்படி யாரும் இல்லையே.
எல்லாம் ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு கேட்டு வந்திருக்கோம். உன்னால ஏண்டதை கொடு, இல்லைன்னா முடியலன்னு சொல்லு. வேற என்ன சொல்ல? உனக்கு தான் தெரியும், கொடுத்தா காசு திரும்பி வருமா வராதா, இல்ல என்ன ஏதுன்னு. வராதே, அதனால தானே சொல்லியேன்.
அப்பன்னா கஷ்டம்தான். உன் வீட்டுக்காரர் என்ன சொல்லியாரு? அவரு நான் அங்க இங்க பேசியிருக்கேன், ரெடி பண்ணி தாரேன், தங்கச்சி நீ இரு, உன் வீட்டுக்காரன் வரட்டும், வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போவாரு, காசெல்லாம் நான் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நான் மாப்பிள்ளைகிட்ட பேசுறேன், பேசி வந்ததும் கூப்பிட்டு போவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன, உன் வீட்டுக்காரர் தான் ரெடி பண்ணி கொடுக்கன்னு இருக்காருல்ல, அப்புறம் நீ என்ன போய் இடையில தடுக்க போற? ஏக்கு அந்த கூறு கட்ட மனுஷனுக்கு தான் அறிவு இல்லைன்னா அதை அப்படியே அவரு பண்ணிட்டு விட்டனா லாஸ்ட்ல கடனாலேயே வந்து நிக்க போறது நான் தானே.
எப்படியும் உன் வீட்டுக்காரால கொடுக்க முடியலனாலும் உன் மாமியார் வீட்டை வித்தாவது கொடுத்துருவோம் அவளுக்கு. அதனால நீ இடையில சகுனி வேலை பார்த்துக்கிட்டு திரியணும்னு நினைக்காத. தேவையில்லாமல் உனக்கு டைம் வேஸ்ட்டு சொல்லிட்டேன் அம்மா.
அப்ப நாளைக்கு என் மொவளும் நானும் ஒரு தட்டத்துக்கிட்டு தெரு தெருவா போயிடுறோம்.
என் தெருவுக்கு வந்து அம்மா தாயே பெரிய பொண்ணு அப்படின்னு கூப்பிடு. நீ கூப்பிட்டதை நான் கண்டுபிடிச்சிருவேன் பார்த்துக்க. உனக்கு நாலு இட்லி எக்ஸ்ட்ராவாக போடு என்ன.
என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
சரி சரி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், விடு விடு விடு.
பாருங்க நாலு படி எப்படி சொல்லியான்னு. இப்போ உன் நாத்தனாரு சண்டை போட்டுட்டு வந்திருக்கிறது தானே சொன்னேன். ஆமா நாலு முடி சண்டை போட்டுட்டு காசு வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டுருக்காரு, காசு வாங்கிட்டு போகணும்னு இருக்குது. இப்போ உன் வீட்டுக்கார்ட்ட பேசிவாரு, கடன் எடுத்து கொடுத்தேன்னா வேற கடனை நம்ம தானே அடைக்கணும், எப்படி பண்ணுவோம் ஏதுன்னு பேசிப்பாரு. அப்பனா முடியும் முடியாதுன்னு தெரிஞ்சிரும்ல. நான் என் ஹோட்டல்ல இருக்க சாமானெல்லாம் எடுத்து தாரேன், நான் ஒரு தள்ளுவண்டி கடை போட்டிருக்கேன், அதை எடுத்து தாரேன்னு சொன்னா கேட்க மாட்டேங்க. அவளுக்கு இந்த பண்ட மாத்திரம் பொருள் எல்லாம் வேண்டாமா, அவளுக்கு காசு தான் வேணுமா?
ஏலா உமா, எனக்கு ஒரு ஐடியா.
என்னடா ஐடியா?
நீ நைஸாக பேசு. ஹோட்டல் வைக்க போறேன்னு சொல்கிறல்ல, முத என் ஹோட்டலில் ஒரு நாலு நாள் நின்று வேலை செய்யி. நீ என்ன லட்சணத்தில் வேலை பார்க்க ஹோட்டலுக்கு தேருமா தேராதான்னு அப்போ தான் தெரியும். அதுக்கப்புறமா காசு தர சொல்லி உங்கள் அண்ணனை அப்படின்னு சொல்லு. அது ஹோட்டலில் நம்மகிட்ட வந்து வேலை செஞ்சிடும் தெரியும்ல, அது எப்படி சமைக்குது, எப்படி சாம்பார் வைக்கி, இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிரும்ல ஹோட்டல் ஓடுமா ஓடாதான்னு.
அட பெரிய பொண்ணு, இது கூட நல்ல ஐடியாவா இருக்க. ஆமா பெரிய பொண்ணு சொல்றத நல்ல ஐடியா தான். வீட்டுல சாப்பாடுலாம் எப்படி செய்யுதுன்னு பாரு, நல்ல வாய்க்கு ருசியா டேஸ்டா சமைச்சிச்சுன்னா ஹோட்டல் அப்ப யாருன்னு தெரிஞ்சிரும்ல. அப்ப ஹோட்டல்ல வியாபாரம் ஆச்சுன்னா உன் காசு திரும்பி வந்துரும்னு தெரிஞ்சிரும். அதனால நீ அப்படி ஏதாவது பண்ணி பாரு. அட அது ஹோட்டல் வைக்குது, அது வியாபாரம் ஓடுது ஓடல அந்த கதை தேவையில்ல. இதை வச்சு நான் ஒரு ஒரு மாசத்துக்கு சமையலை செய்ய வச்சிருக்கேன். நான் இப்பயே போய் ஒரு காபி ஸ்ட்ராங்கா போடுன்னு சொல்றேன், அது எப்படி போடுறதுன்னு பாக்கேன். நான் உங்களோட அப்புறம் வந்து பார்த்து பேசிக்கிட்டே வாரேன். இப்போ பாய். நல்ல முடி பெரிய பொண்ணு. என்னடா பெரிய பொண்ணு இவ இந்த ஓட்டம் ஓட்டிய?
ஆமாம், அவள் ஓடுற ஓட்டத்தை பார்த்தா இன்னைக்கு போய் சமையல்காரி ஆக்கிருவா போல இருக்க நாத்தனார.
இங்க பாரு, இந்த ஐடியாவை நீ தான் கொடுத்தது. ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னையவே இழுத்து விடுவா பாத்துக்க.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா, நீ தானே ஐடியா கொடுத்த.
ஏக்கா நான் ஏதோ அவ சும்மா கேட்டாலன்னு சொன்னேன்.
சரி பாத்துக்க, நான் சொல்றதை சொல்லிட்டேன் அவ்வளவுதான்.
ஏக்கா பயமுறுத்தாதீங்கக்கா, நான் ஒன்றும் சொல்லலை.
பயப்படாத பயப்படாத, அவ எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கிடுவா.
நாளைக்கே உமா ஹோட்டலை திறந்துருவா அப்பண்ணா, நாத்தனார வேலை வாங்குறேன்னு சொல்லிட்டு. போர் அடிக்குதுக்கோ, வீட்டிலே இருக்க முடியல. அப்படியே ஹோட்டலில் சொன்னா காலையிலே அதை வச்சு எஸ்கேப் ஆயிடலாம்ல, அதுக்கு தான் உமால நைஸாக ஊசு பேத்தி விட்டுருக்கேன், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
அது சரி, உன் போதைக்கு அவ ஊர்காவா?
சாமி சரணம், அப்படிலாம் பேசக்கூடாது. எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காரு, அதனால் அப்படிலாம் பேசாதீங்க என்கிட்ட.
எப்போ அது இப்பதான் தெரிதாக்கோ, வீடு வீடா போய் உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கும்போது தெரியலையாக்கோ. போல ஒழுங்கு மரியாதை எஞ்சி வீட்டுக்கு.
பார்த்தீங்களா லட்சுமி அக்காலாம் இப்படி விரட்டியே விட மாட்டாவ, நீங்கள் போ போன்னு விரட்டுறியே.
ஆ ஏற்கனவே உன் மாமியார் லட்சுமி தான் எல்லாத்தையும் கெடுக்கான்னு சொல்லியது. இப்ப நீ இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டேன்னா அடுத்து என்னையெல்லாம் அது ஒரே போற வர போதெல்லாம் சாட மாட்டையா திட்டிக்கிட்டு தெரியும்.
பார்த்தீங்களாக்கா அதுக்காண்டி ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு கொடுத்துட்டியல்ல.
ஏம்மா ஈரம்மா, நீ இங்கே இரு, ராத்திரி இங்கே வேணா தூங்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, இரு. இந்தா இந்தா நான் இன்னொரு கட்டு அங்கே நனைய வச்சிருந்தேன், அந்த இலையை எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த இலை பூரா வெடிப்பு, இதுல என்னத்தி வெட்டி நான் என்னன்னு பீடிச்சுட்ட போறேன்னு தெரியல. இன்னொரு கட்டை ஊற வச்சுட்டு வாரேன்.
என்னன்னு இந்த இலைய வெட்டி எடுக்காத, நம்மளும் கொஞ்சம் வெட்டி பார்ப்போமா?
பெரிய பொண்ணு, இலையில கை வைக்காத, ஏற்கனவே இலையெல்லாம் நாசமாயி போய் கிடக்கு.
ஆ எடுக்கலக்கா. நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காவ ஒவ்வொரு அசைவையும்.